பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. அபக்கு தீர்க்கதரிசி புத்தகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் மூன்று, இறைவார்த்தை இரண்டு. ஆண்டவரே, உம்மை பற்றி கேள்வியுற்றேன். ஆண்டவரே, உம் செயலை கண்டு அச்சமடைகிறேன். எங்கள் வாழ்நாள் காலத்திலே அதை மீண்டும் செய்யும், காலப்போக்கில் அதை அனைவரும் அறியும்படி செய்யும். சினமுற்ற போதும் உமது இரக்கத்தை நினைவு கூறும். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த மாதத்தின் கடைசி நாளுக்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. இந்த மாதம் முழுவதும் அற்புதமாய் எங்களை வழி நடத்தி வல்லமை மிக்க உமது கரத்தின் கீழ் எங்களை கொண்டு வந்து நாங்கள் உம்மை நோக்கி நாங்கள் ஜெபித்த பொழுது ஜெபத்தை கேட்டு எங்களுடைய வாழ்க்கையிலே அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்ததற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. தூயதொரு உள்ளத்தை நீர் கொடுத்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உறுதி தரும் ஆவியை தந்திருப்பதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாட்களிலே நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதை உமது வார்த்தையின் வழியாகவே நீர் கற்றுக் கொடுத்து கொண்டு இருக்கின்றீர். அதற்காக உமக்கு நன்றி சுவாமி. இந்த நாளிலும் கூட கடல் நீரால் நிரம்பியிருப்பது போல ஆண்டவரின் மாட்சிமை பற்றிய அறிவால் மண் உலகு நிறைந்து இருக்கிறது என்று அபக்கு இரண்டு பதினான்கிலே வாசிக்கின்றோம். ஆம் தகப்பனே, உம்மை பற்றிய அறிவால் இந்த உலகம் நிரம்பி இருக்கின்றது. இயற்கை உமக்கு கட்டுப்படுகின்றது. ஆண்டவரே, காட்டில் வசிக்கக்கூடிய விலங்குகளும் பறவைகளும் உமக்கு கட்டுப்படுகின்றது. ஆனால் மனிதர்கள் மட்டுமே கட்டுப்பாடு இன்று அலைந்து திரிந்து கொண்டு இருப்பதை பார்த்த பிறகும் நீர் ஒவ்வொரு நாளும் அவர்களை தேடி வந்து அவர்கள் மீது இரக்கம் கொண்டு அவர்களுடைய குற்ற பலிகளை எடுத்து மாற்றி பாவ மன்னிப்பு நிச்சயத்தை கொடுத்து நீர் வழிநடத்தி கொண்டு இருப்பதற்காக உமக்கு நன்றி அப்பா. தகப்பனே, நீர் மட்டுமே எங்களுடைய பாவங்களை மன்னிக்க முடியும். நீர் மட்டுமே எங்களுடைய குற்ற பலிகளை எடுத்து மாற்ற முடியும். நீர் மட்டுமே எங்களோடு கூட இருந்து செயலாற்ற முடியும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் எங்கள் நடுவில் இருக்கின்றீர். நீர் எங்களோடு கூட இருந்து எங்களை வழிநடத்துகின்றீர். அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்யக்கூடிய தெய்வமே, இந்த நாளிலே உமது செயல்களை கண்டு நாங்கள் உண்மையிலும் வியப்பு அடைகிறோம் சுவாமி. எங்களுடைய வாழ்நாளிலெல்லாம் நீர் அற்புதங்களை செய்ததற்காகவும் அதிசயங்களை காணப்பண்ண செய்ததற்காகவும் நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. குறிப்பாக இந்த மாதம் முழுவதும் அற்புதமாய் அதிசயமாய் எங்களை நீர் வழி நடத்தி இருக்கின்றீர். மீண்டும் மீண்டும் உம்மை தேடி வரக்கூடிய நேரத்திலே எங்கள் மீது உமது அருள் ஆசிரை பொழிந்து உமது வல்லமையினால் எங்களை தாங்கி வழிநடத்தி கொண்டு இருக்கின்றீரே. அதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இரக்கத்தின் தெய்வமே, வல்லமை மிக்க என் தகப்பனே, இந்த நாளிலும் கூட நாங்கள் வாசிக்கின்றோமே, யோவேல் இரண்டாவது அதிகாரம் பதினொன்றாவது இறை வார்த்தையிலே ஆண்டவர் தன் படைகள் முன் நின்று முழக்கம் செய்கின்றார். அவரது பாளையம் மிக மிக பெரியது. அவர் தம் வாக்கை நிறைவேற்ற ஆற்றல் உடையவர். ஏனெனில் ஆண்டவரின் நாள் மிக கொடியது, அச்சம் தர வல்லது. அதை தாங்கிக் கொள்ளக்கூடியவர் யார் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உமது நாள் அச்சத்திற்குரிய நாள், உமது வருகை அச்சத்துக்குரிய நாள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் வருவதற்கு முன்பாக நாங்கள் உமோடு இருக்கவும் உமோடு கடந்து வந்து ஆட்சி செய்யக்கூடிய பிள்ளைகளாக மாற வேண்டுமாயும் உம்மை நோக்கி செபிக்கிறோம் அப்பா. ஏனென்றால் எங்களுடைய பாவங்கள் எல்லாம் எங்கள் கண் முன்பாக இருக்கின்றது. உமக்கு எதிராக நாங்கள் பாவம் செய்திருக்கின்றோம். உமக்கு எதிராக குற்றம் புரிந்து ஆண்டவரே, நீர் கொடுத்த வாக்கை நிறைவேற்றாதபடி அங்கும் இங்கும் அலைந்து திரிந்து கொண்டு இருந்த நாட்கள் உண்டு தகப்பனே. அநேக முறை அமைதியை தேடி பல இடங்களுக்கு சென்ற நாட்கள் உண்டு. பாவத்தில் இருந்து வெளியிலே வராதபடி எந்த ஒரு மனிதனும் அமைதியை பெற்றுக்கொள்ள முடியாது என்பதை அறிந்து புரிந்து கொண்டு நடக்க முடியாதபடி நாங்கள் இருந்திருக்கின்றோம். இந்த நேரத்திலே உமது கல்வாரி சிலுவைக்கு முன்பாக வந்து நின்று பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை நாங்கள் கேட்கிறோம் சுவாமி. உமது பரிசுத்த இரத்தம் எங்களை கழுவுவதாக, உமது ஆணி தழும்புள்ள கரம் எங்களை தொட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஏனென்றால் உம்மால் மட்டுமே பாவ மன்னிப்பு நிச்சயத்தை கொடுக்க முடியும். உம்மால் மட்டுமே உமது பிள்ளைகளை கழுவி சுத்திகரிக்க முடியும். உம்மால் மட்டுமே உம்மை தேடி வரக்கூடிய பிள்ளைகளுக்கு வாசலை திறந்துவிட முடியும் என்பதை விசுவசிக்கிறோம் சுவாமி. இதுவரை பாவம் செய்தது போதும் அப்பா. குற்ற பலியோடு வாழ்ந்த நாட்கள் போதும் ஆண்டவரே. மன பலவீனத்தோடு நடந்த நாட்கள் போதும் தகப்பனே. இந்த நேரத்திலே நீர் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும், நீர் ஒவ்வொருவரையும் தொட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, செக்கரியா எட்டாவது அதிகாரம் இருபத்தி ஒன்றாவது இறை வார்த்தையில் வாசிக்கின்றோமே, நாம் ஆண்டவரது அருளை மன்றாடவும் படைகளின் ஆண்டவரை வழிபடவும் தேடவும் நாடவும் விரைந்து செல்வோம், வாருங்கள் நாங்களும் அறிகிறோம் என்று சொல்வார்கள் என்கின்ற வார்த்தையை விசுவசிக்கிறோம் சுவாமி. ஆண்டவரே, உம்மை வழிபடவும் உம்மை தேடி நாடி வந்திருக்கக்கூடிய பிள்ளைகள் உண்டு. இந்த கத்தோலிக்க காணொளியின் வழியாக அவர்கள் ஒவ்வொருவரையும் தொடுவீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை, வல்லமைமிக்க தெய்வமே, உம்மை தேடி வரக்கூடிய பிள்ளைகள் உம்மை கண்டுகொள்ள வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. உம்மை வழிபடக்கூடிய பிள்ளைகள் இந்த நாளிலே என் ஆண்டவருடைய அருளையும் இரக்கத்தையும் பெற்றுக்கொள்வார்கள் ஆக. ஏனென்றால் நீர் மனிதன் மீது உண்மையிலும் நீதியிலும் ஆட்சி செய்யக்கூடிய தெய்வமாக இருக்கின்றீர். ஆண்டவரே, உமது திரு சமூகத்தில் பாகுபாடு இல்லை என்பதையும் நாங்கள் உணர்கின்றோம். மனிதர்களுக்கு இடையே பாகுபாடு இருக்கிறபடியினால், ஜாதி பிரச்சனைகள் இருக்கிறபடியினால், இன பிரச்சனைகள் இருக்கிறபடியினால் இந்த உலகத்தில் எந்த மனிதனும் பரிசுத்தமாகவும் நிம்மதியாகவும் வாழ முடியாதபடி அலைந்து திரிந்து கொண்டு இருக்கிறான் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலும் கூட உமது கிருபை பெரியது, உமது வல்லமை பெரியது, உமது ஆற்றல் பெரியது. நீர் எங்களை தேடி வந்திருக்கிறபடியினால் நீர் எங்களை இந்த நாளிலே தொட்டுக்கொண்டு இருக்கின்றீரே. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உம்மை தேடி வந்து அதிகாலையிலே என்னோடு இணைந்து ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொரு தாய்மார்களையும் தந்தைமார்களும் அன்னைமார்களையும் தகப்பன்மார்களையும் ஒப்புக் கொடுக்கிறேன் சுவாமி. இளைஞர்களையும் இளம் பெண்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். முதிர்ந்தவர் முதிர்ந்த முதிர்ந்த வயதில் இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். சிறு குழந்தைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். எழுந்து நடக்க முடியாமல் நோயுற்று படுக்கையில் இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றேன். ஒவ்வொருவரையும் தொடுவீராக. ஒவ்வொருவரையும் தொட்டு இந்த நாளிலே அற்புதத்தை செய்திடுவீராக. அவருடைய உள்ள விருப்பத்தை நிறைவேற்றிட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. யார் யாரெல்லாம் விண்ணப்பங்களை ஏறெடுத்து ஜெபிக்கிறார்களோ அவருடைய ஜெபங்களை இயேசுவின் பெயரினால் ஆசீர்வதிக்கிறேன் சுவாமி. நீரே பதில் கொடுப்பீராக. இந்த நேரத்திலும் கூட தகப்பனே, அரசு ஊழியர்களுக்காக ஜெபிக்கின்றேன். ஆண்டவரே, வேலை கிடைத்த பிறகு அதில் உண்மை இல்லாமல் நடக்கக்கூடிய அரசு அதிகாரிகளுக்காக ஜெபிக்கின்றேன். லஞ்சம் வாங்குறவர்களை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கின்றேன். உமது பரிசுத்த இரத்தத்தினால் ஒவ்வொரு அரசு அதிகாரிகளையும் கழுவி சுத்திகரித்து தூய்மைப்படுத்தி உமக்கு உகந்த ஒரு வாழ்க்கை வாழ என் ஆண்டவருடைய மனது விருப்பத்தை நிறைவேற்றக்கூடியவர்களாக மாறிவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்யக்கூடிய அன்பு நேசரே, இந்த நேரத்திலே பிள்ளைகள் மீது மனம் இறங்குவீராக. நோய்வாய்ப்பட்டு ஐசியூவில் இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். கேன்சர் நோயினால் பாதிக்கப்பட்டு மருத்துவர்களால் மருத்துவர்களால் கைவிடப்பட்ட நிலைமையில் இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, கிட்னி சம்பந்தமான கேன்சர் நோய்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். நுரையீரல் சம்பந்தமான கேன்சர் நோய்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். இதயம் சம்பந்தமான நோய்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, வயிற்று பகுதியில் இருக்கக்கூடிய கேன்சர் செல்லுகளையும் கேன்சர் நோய்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். கல்லீரலை ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றேன். ஒவ்வொரு பிள்ளைகளுடைய உடலில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பாகத்தையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கின்றேன். என் ஆண்டவருடைய பரிசுத்த ரத்தம் அவர்களை தூய்மை ஆக்கி நோய் நோயுற்று இருக்கக்கூடிய செல்கள் அனைத்தும் புத்துயிர் பெற்று என் ஆண்டவருக்கு உகந்ததாய் இருக்கும்படியாகவும் ஒவ்வொருவரும் ஆரோக்கியமாக வாழ்ந்து என் ஆண்டவரை தேடக்கூடிய பிள்ளைகளாய் மாறிவிட வேண்டுமாயுமை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை, இந்த நேரத்திலும் கூட பல வகையினால் நோயினால் பாதிக்கப்பட்டு மரித்த போன ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். விபத்தினால் மரித்து போன ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றேன். இந்த மாதம் முழுவதும் மரித்து போன ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்யக்கூடிய அன்பு நேசரே, ஒவ்வொரு பிள்ளைகள் மீதும் மனம் இறங்குவீராக. இந்த அருமையான நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னை, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் அன்பு தாயே, கன்னி தாயே, உமது அன்பு பிள்ளைகளாகிய எங்களுக்காக பரிந்து பேசி விண்ணக ஆசீர்வாதங்களையும் இந்த மாதத்தில் இழந்து போன ஆசி ஆசீர்வாதங்களையும் ஆன்மீக ஆசீர்வாதங்களையும் பெற்றுத்தர வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறோம் அன்னையே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.